புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பிரசன்ன முறையில் வழிகாட்டுவதற்காக இணைந்திருக்கிறார் வெற்றிலையை வைத்து மட்டுமே பிரசன்னம் பார்க்கும் திரு முத்துக்குமார் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார வக்ஷிதம் உமா சுகம் சோக விநாசகம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். எல்லாம் வல்ல என் குலதெய்வம், என் குருநாதர், என் தாய் தந்தையுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
எப்போவுமே குலதெய்வத்துக்கு தான் நீங்கள் முதன்மையான முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அந்த வகையில் உங்களை நேரில் வந்து பார்த்த ஒரு நேர் வந்து நம்ம போன வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது குலதெய்வத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்து ஒரு தேவ பிரசன்ன முறையில தான் நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு. ஆனால் போன முதல் முறையிலேயே அவங்களுக்கு வந்து குலதெய்வத்தை நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சு கொடுத்ததாகவும் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா மிகப்பெரிய திருப்பம் அவங்களுக்கு வந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க சார். அது எப்படி முதல் முறையிலேயே நீங்கள் வந்து குலதெய்வத்தை எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சு கொடுத்தீங்க? அது எப்படி கரெக்டாக இருந்தது? நாற்பத்தெட்டு நாள் ஏன் அவங்களால வந்து காத்திருக்க வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க?
இப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு சாதாரணமாக குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது வந்து ஒரு குடும்பத்தில் தொலைஞ்சு போயிடுது, அந்த தெய்வத்தோடைய அனுகூலம் என்னன்னு தெரியாமல் போயிடுது அப்படிங்கிறது யாரோட மிஸ்டேக் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் அந்த தேடுதலை வந்து சரியான தேடுதல் இல்லை, இல்லைன்னா வெளியூர் வெளிநாடுன்னு கொஞ்சம் தள்ளி போய் செட்டில் ஆகிருப்பாங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கோம், மலேசியா, சிங்கப்பூர் வாழ் மக்கள்லாம் பார்த்திங்கன்னா பிழைப்புக்காக லப்பர் தோட்டம் அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு அங்கேயே செட்டில் ஆனவங்க சில பேர் குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் போயிருக்கும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம். இப்போது அவங்க வீட்டில் வந்து அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஒருத்தருக்கு தோணுது பார்த்தீங்களா, அதுதான் முதல் முதலாக தோன்ற பிரசன்னம். அப்படி தோணுனதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க நேரடியாக வந்து பிரசன்னம் போட்டு பார்க்குறோம். அந்த பிரசன்னத்தில் அவங்களுடைய குலதெய்வம் எதனால் நம்ம அவங்கள விட்டு போச்சு, அந்த தெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்குறோம். அப்படி பார்த்து கண்டுபிடிக்கிற மாதிரி அனுகூலம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நல்லதே நினைப்போம். அது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்பானை வாங்கி அந்த மண்பானையில் வந்து அச்சதை அரிசி ரெடி பண்ணி மேலே வந்து சிவப்பு துணி போட்டு மூடி ஒரு விளக்கு ஏற்றிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுப்போம். அதை வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செய்கிறதுக்குள்ளே செய்யும் பொழுது கனவுலேயோ இல்லை வேற ஒரு முறையிலையோ இல்லை தொலைந்து போன பங்காளிங்க உறவு முறையினாலேயோ எப்படியோ ஒரு இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா குலதெய்வம் என்னன்னு கண்டுபிடிச்சிட முடியும். அப்போது அவங்க எந்த அளவுக்கு டெடிகேட் பண்ணி உடனே செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த தெய்வம் வெயிட்டிங்கில் இருந்து டக்குன்னு காமிச்சு கொடுத்துரும். இது மாதிரிலாம் நிறைய பேர்த்துக்கு வந்து குலதெய்வம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். லண்டனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிளைண்ட் என்னோடது, அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து அங்கேயே மண்பானை வாங்கி எல்லாம் செஞ்சுறாரு. கனவுல வந்து ரூட்டு முத கொண்டு அப்படி கார் எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் அந்த ரூட்டு முத கொண்டு காமிச்சிருக்கு. உடனே கிளம்பி வந்துட்டு அதே ரூட்லேயே போய் அந்த அந்த தெய்வத்தை பார்த்துட்டு என்கிட்ட வந்து அப்டேட் பண்ணார். அந்த மாதிரி நிறைய மிராக்கள் நடக்கும். இந்த குலதெய்வத்தோடைய அனுகூலத்தை ஒரு ஒவ்வொரு மனிதர்களும் சரியான முறையில் பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் எல்லா வகையான இன்பங்களும் பெற முடியும். ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் நல்லதாக இருக்கட்டும், இவங்களை கேட்டுக்கிட்டு தான் அது பலனும் கொடுக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடு தான் சிறப்பானதுமா.
நிச்சயமா நம்ம மனசார குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணுன்ற ஒரு மனசு வந்துட்டாலே போதும், அந்த தெய்வமே நமக்கு வழிகாட்டும். நம்ம தொடர்ந்து பேசலாம்.
கண்டிப்பாக.
ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
தனலட்சுமி.
எந்த ஊர்ல இருந்து சார்?
உடுமலைப்பேட்டை.
சரி, ஒண்ணுல இருந்து நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரு எண் மட்டும் சொல்லுங்க.
அறுபது முப்பத்தி மூணுங்க.
முப்பத்தி மூணு. காத்துருங்க. நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்களோ அந்த கேள்வியும் அதற்கான தீர்வும் சார் சொல்லுவார்.
சரிங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சாமி.
நம்மளுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது நாக வடிவான தெய்வம் அப்படிங்கிறது கணக்கு வருது. உங்கள் கோயிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாகத்துக்கு சம்மந்தப்படுது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை வீட்லேயோ ஒருத்தவங்க கிறிஸ்டின் முஸ்லீம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயமும் நடக்குது. நான் சொ என்ன விஷயங்கய்யா சொல்லுங்கள்.
சரிங்க. வயல் வந்து தனலட்சுமி அவங்க அம்மா சொத்துங்கய்யா.
இல்லை இல்லை, உங்கள் குலதெய்வத்துலேருந்து ஆரம்பிப்போம். முதல் நேரம், அதனால தான் நான் சொல்கிறேன். உங்கள் குலதெய்வம் பேர் என்னங்க?
சரி. வீரமாத்தி அம்மன்.
ரைட்டுங்க. உங்கள் வீ உங்களுடைய கோயிலில் வந்து பாம்பு பாம்பு புத்து இந்த மாதிரி சிலை இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆமாம் ஆமாம், பாம்பு தாங்க எங்களோட குலதெய்வம்.
அதான், ஏன்னா எடுத்தோடனே நம்ம சொன்னது வந்து பாம்பு தான் குலதெய்வத்துக்கு உண்டான அமைப்பு இருக்க மாதிரி காமிச்சது ஒன்று.
ஆமாங்க ஆமாங்க.
அடுத்தது உங்கள் வீட்டில் ஐயப்பனுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்த மணி இல்லைன்னா ஐயப்பனுடைய இது ஏதாவது ஒன்று வீட்டில் இருக்கணுமே.
ஐயப்பன் பேருங்களா?
ஐயப்பனோட கோயிலுக்கு இருந்து கொண்டு வந்த மணி ஏதாவது வேண்டுதல் ஏதாவது இருக்கா?
அப்படி ஒன்றும் இல்லைங்க சாமி.
சரிங்க. இப்போ அந்த ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டு போகிறது ஐயப்பன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறது அப்படிங்கிற கணக்கு வருது.
ம்
நான் சொல்லப்பட்டது உண்மை அப்படின்னா உங்கள் வீட்டில் மகர ராசி, கும்பராசி, மீன ராசியில் ஒருத்தவங்க இருப்பாங்க.
சரிங்க.
யார்?
மீனராசியில் இப்போ பேரன் இருக்காங்க.
ஆமாம். இப்போ அவங்களுடைய க வேண்டுதல் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பேரன் பிறந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த மணி மணி கொண்டு வந்து வச்சது அப்படிங்கிற மாதிரி வேண்டி இருக்கிறாங்க.
ம்
உங்களுடைய வீட்டில் அதை கேட்டுக்குங்க, அது என்னங்கிறது கண்டறிஞ்சு பாருங்கள். ரைட், இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். உங்களுடைய கேள்வி என்ன, எதுக்காக பார்க்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம், பெண் சம்மந்தப்பட்ட கேள்வி, மனசு புத்தி இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து இதை செய்வாங்களா இதை பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு கேட்குற கேள்வி, இது மாதிரி கேட்கலாம்.
சரி
உங்கள் கேள்வி என்னங்க?
ஐயா, பூமி அம்மா வழி சொத்துங்க ஐயா.
ஆ
அது விற்க சொல்லி ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க.
ஆ
பார்க்குறாங்க, விலை வந்து நான் இழுத்து நாலு பேர் அக்கா தங்கச்சிங்க.
சரிங்க.
அது அம்மா சொத்து எப்போ விற்று கைக்கு வரும் பொருளாதாரத்துக்கு?
அதில் நாலு பேர்த்தில் ஒருத்தவங்க வந்து கணவர் இல்லாமல் இருக்கிறது யார்?
இல்லைங்க, நாலு பேர்த்துக்குமே கணவர் இருக்கிறோங்கய்யா.
ரைட்டு, நாலு பேர்த்தில் கணவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இல்லாமல் இருக்கும் பொழுது தான் அந்த நிலை விற்கும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வந்ததுனால சொல்கிறேன் நான்.
சரிங்க.
கணவர் வந்து இல்லாத போது கொடுத்துக்கிற மாதிரி விஷயங்கள் தாண்டி அது இருக்கும் பொழுதே அதோடைய அனுகூலத்தை பெறணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது வந்து காவல் தெய்வம், அந்த எல்லையில் இருக்கிற காவல் தெய்வத்துக்கு வந்து ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. இந்த இது முடிஞ்சுது அப்படின்னா நான் அந்த இதுக்கு அடசல் போடுறேன். உங்கள் ஊரில் அடசல் போடுறதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ, அந்த மாதிரி ஒரு வேண்டிக்குவாங்க. அதுக்காக முடிச்சு வைங்க. ஒரு பதினோரு ரூபாய் எடுத்து முடிச்சு வைங்க.
அதான்
வரும் காலகட்டத்தில் அதிகபட்சமாக ஒரு மூன்று டு நாலு மாதத்துக்குள்ளே விற்றுரும் அப்படிங்கிற அமைப்பிற்கு கவலைப்படாது.
சரி.
நன்றிங்க.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆமாம், வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
நாங்கள் சென்னை மாங்காட்டிலேருந்து பேசுகிறோம்.
சரி, நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரு எண் மட்டும் சொல்லுங்கம்மா.
பத்து.
சரி, காத்துருங்க. நீங்க கேட்க போற கேள்வி அதுக்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம் ஐயா.
அம்மா, நம்மளுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முருகன் இல்லைன்னா பெருமாள், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தெய்வங்களை காமிக்குது. அதே போல் வந்து பெண் தெய்வங்கள் அப்படிங்கிறதும் காவல் தெய்வம் இருக்கிறது ரெண்டாவது சுற்று தெய்வமாக இருக்குது. அப்போ ரெண்டு தெய்வம் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குதுமா. உங்களுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது பேர் சொல்லுமா.
எங்கள் குலதெய்வம் பேர் பசுமலை ஆண்டவர்.
ரைட்டுங்க. அடுத்தது ரெண்டு இடத்துல தெய்வம் இருக்குது மாதிரி காமிக்குதுமா.
அது முருகரையும் அந்த காலத்தில் கும்பிட்டோன்னு சொல்கிறாங்க, ஆனால் இப்போது சரியாக அது தெரிய மாட்டேங்குது.
ரைட்டுங்க. அடுத்தது உங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, பெண் மாங்கல்ய ஸ்தானம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு மனை, இந்த மாதிரி தான் கேள்வி வந்திருக்கு. உங்கள் கேள்வி என்னம்மா?
என் பையனுக்கு கல்யாணத்துக்கு தான் சார் பண்ணி போயிட்டே இருக்கு.
மாங்கல்ய ஸ்தானம். அப்போ மாங்கல்ய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வைங்கிறது தெளிவாக இருக்குதுமா.
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிறதுக்குள்ளே கல்யாணம் நடந்துடும். பொண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வெளியிலேருந்து தான் தேடணும். முதல் திருமணங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து எந்த மாதிரி காமிக்குது அப்படின்னா, ஒரு மாதிரி அவராக விரும்பி இல்லைன்னா அவராக தேர்ந்தெடுத்த ஒரு விஷயந்தான் நடக்கும். அது ஃபெயிலியரோ இது மாதிரி பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். அது மாதிரி நடந்துச்சா?
இல்லை, லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
அதான் அது மாதிரி நடந்திருக்கணும். அடுத்த விஷயந்தான் வந்து இவருக்கு கூடி வரும். ஒரு மூன்று மாதங்களில் நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. இந்த பையனை கூட்டிக்கிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் ஆறு மணி நேரம் அந்த கோயிலே இருந்து மீனாட்சி அம்மனை வந்துட்டு ஒரு நான்கு முறை ஐந்து முறை போய் தரிசனம் பண்ணி குங்கும அர்ச்சனை வந்து பண்ண ஒரு பாக்கெட்டில் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அர்ச்சனைக்கு அவங்க வந்து அர்ச்சனை பண்ணி கையில் கொடுப்பாங்க. அந்த குங்குமத்தை கொண்டு வந்து வீட்டில் வந்து தொடர்ந்து நெத்தியில் திலகமிட்டு வாங்க. அந்த குங்குமம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு உங்கள் பையனுக்கு கல்யாணம் கூடி வருமோ, நல்லது நடக்கும்.
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
மேடம், நான் திருநெல்வேலியிலேருந்து முத்து பேசுகிறேன் மேடம்.
சரி, ஒன்னுலேருந்து நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரு எண் மட்டும் சொல்லுங்க சார். சீக்கிரமா சொல்லுங்க.
அஞ்சு அஞ்சு
அஞ்சு. காத்துருங்க, உங்களுடைய கேள்வி அதுக்கான தீர்வு சார் சொல்லுவார்.
ஐயா உங்கள் பேர் என்னங்கய்யா?
முத்து.
ரைட்டுங்க. உங்கள் வீட்டில் வந்து கடகராசி இல்லைன்னா வந்து மிதுன ராசி யார் இருக்கா?
கடகராசி இருக்காங்க, மிதுன ராசி இல்லை, கடகராசி இருக்காங்க. இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க, வீட்டம்மாவும் பாப்பாவும் இருக்காங்க.
ரைட், கடகமா?
ஆமாம்.
ரைட்டுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த அஷ்டம சனி முடிஞ்சு, ஆமாம் அஷ்டம சனி முடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இன்ன வரையுமே ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு சந்தோஷம் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் போக்குவரத்துக்களை காமிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அந்த ராசி நேயர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கணக்கு காமிக்குது.
இன்னொன்று மேசம், இன்னொன்று மேசம். ஆ ஆ
இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடை கொஞ்சம் சிறப்பாக செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். உங்கள் கேள்வி என்னங்கய்யா?
ஐயா, எனக்கு வந்து இந்த வேலை பார்க்குறேன் ஐயா. அந்த வேலையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அந்த வேலை பிரச்சனை முடிஞ்சு மறுபடியும்
ஐயா இந்த வேலையில் நீங்கள் இருக்க மாட்டீங்கய்யா, இந்த வேலையில் இருக்க மாட்டீங்க. இந்த வேலையை விட்டு வேறு மாறுதல் ஏற்படுது உங்களுக்கு. அதனால் வந்து இப்போ ஒரு அதாவது ரெண்டு விஷயம், இந்த வேலையில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒன் இயருக்குள்ளே தான் வந்திருக்கிறீங்க அப்படின்னா அந்த இது மாறாதுங்க. ரொம்ப நாளாக அந்த வேலையில் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு மாற்றம் உண்டு அப்படிங்கிற மாதிரி கணக்கு வருதுங்க. நீங்கள் இருக்கிற வேலையில் என்ன எவ்வளோ நாள் இருக்கீங்க?
ஒரு இப்போ நான் வேலை பார்த்துட்டு எட்டு வருஷம் இருக்குங்க.
ஆமாம், ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. உங்கள் தொழில் ஸ்தானத்தில் மாற்றம் உண்டு.
மாற்றம்னா எப்படி, எந்த வகையில் ஐயா?
வெளியூர் வெளிநாடுன்னு தள்ளி போகணும், இல்லை அப்படின்னா வேறு கம்பெனி மாறணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு.
அப்படிங்களா?
ஆமாம், அதனுடைய தொ தொடக்கம் தான் இப்படி பிரச்சனைகளை கொடுக்கறது. இது முடிவு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, வேலையை விட்டு வெளியில் போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். உங்களுக்கு வேலை ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் சொல்கிற ஜோசியத்தில் நீங்கள் மாறிடுவீங்கன்னு சொன்னோன்னு நீங்கள் மாறக்கூடாது. உங்களுக்கு வேலையில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அந்த வேலை வந்துட்டு போச்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா, வேலையை தக்க வைக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னு இருக்குது. தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மன் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயத்துக்கு திங்கக்கிழமை தோறும் போய் பால், வெள்ளை கலரில் சார்ந்த பால் அபிஷேகம், இந்த மாதிரி பன்னீர் அபிஷேகம் அப்படின்னு தொடர்ந்து அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேக தண்ணி தலையில் தெளிச்சுட்டு மனசார சாமி கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு வாங்க. விளக்கு போட்டுட்டு ஒரு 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 மாதம் வந்து எதுவுமே எதிர்பார்க்காம தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வத்தையும் கும்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உண்டு. ஒரு நன்றிங்க.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேருமா?
வணக் வணக்கம் மேம்.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
ஈரோட்லேருந்துங்க மேம்.
சரி, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
மகாலட்சுமி மேம்.
சரி, ஒண்ணுல இருந்து நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரு எண் மட்டும் சொல்லுங்க.
Twenty five.
Twenty five. காத்துருங்க, உங்களுடைய கேள்வி.
டுவெண்ட்டி ஃபைவா?
ம்,
ஆ
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
இப்போ உங்களுடைய குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்குதுமா. பெண் தெய்வம் மூலவர், காவல் தெய்வம் நீரோடைக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கேருந்து எடுத்து வந்து இன்னொரு இடத்துலையும் உங்களுக்கு குலதெய்வம் கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குதுமா. இப்போ கோயில் கட்டுமான பணிகள் ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்கணுமேம்மா?
ஆமாங்க சார்.
ரைட்டுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தெய்வத்தோடைய அனுகூலம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. தொடர்ந்து அந்த தெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தொழில்ஸ்தானம் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது உத்தியோகம் சம்மந்தப்பட்ட கேள்வி. அடுத்தது வந்து குழந்தை, மன வாழ்க்கை, இந்த மூணு விஷயத்தில் கேள்வி உதயமாக இருக்குது. உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா ஆகலைன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இதில் வர்ற கேள்வியை வந்து நிர்ணயிக்கணும்.
ம்
அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி கேள்வி கேட்கணுங்கிற அமைப்பு இருக்குதுமா. உங்கள் கேள்வி என்ன?
தொழிலுக்காக தாங்க சார் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
ரைட்டுங்கம்மா. அந்த தொழில் ஸ்தானத்தில் பொறுத்தவரையும் ஆல்ரெடியே உங்கள் வீட்டில் கவர்மெண்ட் வேலையில் ஒருத்தவங்க இருக்கிறாங்கம்மா. யாரும்மா?
ஆ அப்பா அம்மா தாங்க சார், யாரும் இல்லைங்க சார். ப்ரைவேட்டில் தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ரைட்டுங்கம்மா. இப்போ நான் சொன்னது உண்மை அப்படின்னா உங்கள் வீட்டில் மிதுன ராசி கடக ராசியில் ஒருத்தவங்க இருக்காங்க. யார்?
அப்பா இருக்காங்க சார், மிதுன ராசி.
ஆமாம். இப்போ நான் சொன்னது வந்துட்டு என்னன்னா, அவருடைய ஜாதகத்துக்கே கவர்மெண்ட் வேலைக்கு போகணுங்கிற அமைப்பு இருக்கனால அவருக்கு வந்தும் தட்டி கழிச்சிருக்கலாம், இல்லைன்னா போகாமல் இருந்திருக்கலாம். இல்லைன்னா ஆக மொத்தம் புதன் ஆதித்ய யோகம் பெற்ற ஒரு ஜாதகம் உங்கள் அப்பாவுக்கே இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும், கைகூடி வரும், கவலைப்படாதீங்க. புதன்கிழமை தோறும் தவறாமல் வந்து ஒரு பெண் தெய்வ வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து சிவன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க, நல்லா இருப்பீங்கம்மா.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
ஹலோ. ஹலோ,
அம்மா நீங்க பேசுறது கேட்குது, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து?
என் பேர் சுகுணா. நான் கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர்.
சரி, நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரு எண் மட்டும் சொல்லுங்கம்மா.
நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தி ஏழு. காத்துருங்க, உங்களுடைய கேள்வி அதுக்கான தீர்வு சார் சொல்வார்.
அம்மா உங்கள் பேர் என்ன சொன்னீங்கம்மா?
சுகுணாங்க சார்.
ரைட். அம்மா, முதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குல தெய்வத்தோடைய அனுகூலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உங்களுடைய குல தெய்வம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போர் போர் வீரர் கொண்ட, போர் கணம் கொண்ட, போர் வீரர்கள்லாம் காவல் தெய்வமாக இருக்கிற மாதிரி அண்ணன்மார்கள், இந்த மாதிரி தெய்வங்களுக்கு உண்டான அமைப்பு.
ஆ.
இல்லைன்னா வந்து காளி, காளியோட சம்மந்தப்பட்ட தெய்வங்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண் தெய்வங்கள், சப்த கன்னிமார்கள் இப்படிங்கிற மாதிரிலாம் காமிக்குதுமா.
ம்.
உங்கள் குலதெய்வம் என்னம்மா?
ஐயனாரப்பன்.
ரைட்டுங்க. ஒன்று அயனாரப்பனுக்கு ரெண்டு மனைவி பக்கத்துலேயே இருப்பாங்க, பூர்ணகலா புஷ்பகலா அப்படின்ட்டு.
ஆமாங்க சார்.
ரைட்டுங்களா? அது மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண் தெய்வங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது. மூலவர்லேயே ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண் தெய்வங்கள். ரைட். அடுத்தது எதுக்காக பார்க்க போகிறீங்க அப்படின்னா பெண் சம்மந்தப்பட்ட கேள்வி, உடல்நிலை, மனசு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கேள்வி, தொழில், இந்த ரெண்டு விஷயத்தில் கேள்வி வருதுமா.
ஆமாங்க சார்.
உங்கள் கேள்வி என்னம்மா?
குடும்ப குடும்பத்தில் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது சார்.
அம்மா?
குடும்பத்தில் கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது சார்.
கடன் பிரச்சனை.
ரைட்டுங்க ரைட்டுங்க. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசி, கடகராசி, இதில் ஒருத்தவங்க இருக்காங்க, யாருமா?
துலா ராசி கடக ராசி இல்லைங்களே.
இல்லைன்னா அஸ்த நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், இந்த ரெண்டு திருவோண நட்சத்திரம், இதில் யார் இருக்கா?
எங்கள் மச்சன் இருக்காங்க சார்.
சரிம்மா, அவங்களால தான் இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. அதனால் இந்த ராசியும் நட்சத்திரம் சொல்லியிருக்கிறேன். கடன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு உண்டான வழிமுறைகள் மட்டும் சொல்லித்தரேன்.
சரிங்க.
உடனே குறையும் நினைக்காதீங்க. உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த வேலு இருக்கு இல்லையா, முருகன் வேலு, அந்த முருகனுடைய வேலை வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் முருகன் வேலு வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன சைஸில் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு தொடர்ந்து அந்த முருகனுக்கு உண்டான கந்தசஷ்டி கவசம் வந்து தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூஸாக செய்யுங்க. உங்கள் வீட்டில் வந்து இந்த கடன் பிரச்சனைக்கு உண்டான அமைப்புகள் மாறும். கண்டிப்பாலுமே குறைகள் இல்லாமல் வாழ முடியும். இந்த கடனுக்கும் ஒரு மனிதனுடைய இந்த லவ் சம்மந்தப்பட்ட ஃபெயிலியரு இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் ஜோசியமே பார்த்து சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆக முடியாது. காரணம் என்னன்னா அவங்களுடைய எண்ணங்கள் என்ன இருக்கும்னா, ஒரு பரிகாரம் செஞ்சோம்னா உடனே எனக்கு கேட்கணும், கடன் உடனே கட்டி ஆகணும், ஒரு லாட்ரி சீட்டில் பெரிய பணம் வந்து விழுந்து நான் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. கடன் வரல என்றால் நோய் வந்திருக்கும், நோய் வரலைன்னா எதிரி பிரச்சனை வந்திருப்பாங்க. ஸோ இது எல்லாமே கொண்டுட்டு போய் சேர்க்கறது வந்து ஒரு பெரிய லெவலுக்கு பிரச்சனைக்கு உண்டானதாக போய் சேர்க்குது. அப்போது நீங்கள் என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா, ரைட்டு, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளுக்கு வந்து குறைப்பார் அப்படின்னு முழு நம்பிக்கை தெய்வத்து மேலே வச்சு நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அந்த முருகனுடைய அனுகூலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு குறைஞ்சு நல்லபடியாக வாழுவீங்க, நல்லதே நடக்கும்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க. நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
டிவி பார்க்காம ஃபோனில் பேசுங்க, இணைப்பில் தான் இருக்கீங்க. உங்கள் பேர் சொல்லுங்க. ஓகே, தொடர்ந்து பேசலாம் சார். இப்போது வந்து நாளைக்கு திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம். இப்போது கோவிலில் போய் தரிசனம் பண்ண இயலாதவர்கள் வீட்டில் இருந்தபடி எப்படி வழிபாடு பண்ணலாம்?
இப்போ இப்போ சொன்னேன் இல்லையா, அது மாதிரி வீட்டில் வந்து கம்பல்சரி ஒரு முருகனுடைய வேல் ஒன்று வாங்கி அதை வந்து பார்த்திங்க கலசத்தில் வந்து ஒரு புனித நீர் மாதிரி உங்களுக்கு மனசில் மனசில் எவ்வளோ சுத்தமாக ஒரு தண்ணியை வந்துட்டு எடுக்க முடியுமோ அந்த தண்ணியை வந்து கோயிலில் இருந்தோ இல்லை வந்து ஒரு எச்சிப்படாத தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து கலசம் கலசப்பொடினே ஒன்று இருக்கும்.
ம், சரி. ம்,
அந்த கலசப்பொடி வச்சு அதுக்கு மேலே ஒரு மாயலை அதை கொத்து வச்சு அதுக்கு மேலே ஒரு தேங்காய் வச்சு ஒரு பூவை போட்டு அது மேலே அந்த அந்த வேலை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளை வரையும், இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நாளை வரையும் வந்து தொடர்ந்து அதுக்கு வந்து அபிஷே கந்தசஷ்டி கவசம் வந்து மூணு இல்லைன்னா அஞ்சு இல்லைன்னா ஆறு தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. படித்து முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து ஆறரைக்குள்ளே அந்த வேலை வந்து எடுத்து ஒருத்தவங்க கையில் வச்சுட்டு அந்த தண்ணியை புனித தண்ணியை வந்துட்டு அதில் ஊற்றுங்க. ஊற்றி அது வந்து மனசார வேண்டி ஒரு தீபம் தூபம்லாம் காமிச்சு ஒரு நெய்வேத்தியம் பண்ணுங்க. இப்படி தொடர்ந்து அந்த வேலுக்கு வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கிற அந்த ஒரு பரிகாரம் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக தொடர்ந்து இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டே வாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இந்த வேல் வழிபாடில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். தொடர்ந்து இது பேசிக்கலாம்.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஜெயமதிங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
சென்னையிலேருந்து.
சரி, ஒன்னுல இருந்து நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரு எண் மட்டும் சொல்லுங்க.
நாற்பத்தஞ்சி.
நாற்பத்தஞ்சு. காத்துருங்க, உங்களுடைய கேள்வி அதுக்கான தீர்வு சார் சொல்லுவார்.
சரி.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா, முதல் விஷயம் வந்து நமக்கு தெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முருகனுடைய அனுகூலம், விநாயகருடைய அனுகூலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த கோயில் இருக்கணுமா? இருக்கா?
இருக்குங்க.
ரைட்டுங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் ஒரு மாங்கல்யம் ஒன்று வச்சுருக்கிறீங்க, யாரோடதுமா?
மாங்கல்யம் இல்லைங்களே.
இல்லை, ஒரு மாங்கல்யம் ஒன்று, குறை மாங்கல்யம் ஒன்று இருக்குது. யாருக்கா கழுத்தில் போட்டிருந்தது ஏதாவது வச்சுருக்கிறதோ இல்லை வந்து மிஸ் ஆனது, இல்லைன்னா கோயிலில் போடுறது, இது மாதிரி ஏதாவது ஒன்று நடந்திருக்கணுமே.
அப்படிங்களா? இல்லைங்களே.
யாருக்கா கோயிலுக்கு இப்போ பிரார்த்தனை பண்ணிடுறீங்களா, அம்மனுக்கு வந்து மாங்கல்யம் பொட்டு மாங்கல்யம் போடுறேன் இந்த மாதிரி ஏதாவது?
பிரார்த்தனை பண்ணி அது போட்டு முடிஞ்சு அதுக்கப்புறம் எல்லாமே நடந்துருச்சுங்க.
சரிம்மா. இப்போ நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு வீட்டுக்காரர் இருக்காரா?
ம். இல்லைங்க.
ஆ, அதுதான் குறை உள்ள மாங்கல்யம் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் அது கூட தான். விதவைன்னு எடுத்தோடனே சொல்லக்கூடாது. காலர்ஸில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஆ சரி.
சரி, அதை விட்டுருங்க. இப்போது உங்களுடைய டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த நேரம் வந்து படி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்பொழுது செத்து பொழைச்சி வரணும், இல்லைன்னா ஒரு கஷ்ட காலத்தை தாண்டி வரணும், ஒரு பெண்ணால் பிரச்சனை ஏற்படணும், மன வாழ்க்கையினால் பிரச்சனை ஏற்படுங்கிற மாதிரி அமைப்பு இருந்துச்சுமா. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற அந்த கோயிலுக்கு வந்து கைகரியம் செஞ்சுட்டு வாங்க முடிஞ்சால், இல்லைன்னா அந்த கோயிலுக்கு தொடர்ந்து பூஜை பண்ணிக்கிட்டோ இல்லை வந்து ஒரு விளக்கு போட்டுக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க.
ம் சரிங்க.
உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் விலகும், நல்லதே நடக்கும், எந்த குறையும் வராதுமா. நன்றிம்மா.
நன்றி மழைத்தமைக்கு. சார், நம்ம நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லி நம்ம அதுக்கான கேள்வி பதில் சொல்லிட்டு இருக்கோம். ஒருவேளை உங்களை நேரில் வந்து சந்திக்கணும் அப்படின்னா நம்ம வெற்றிலை எடுத்துட்டு வந்து அதை வச்சு தான் குலதெய்வம் கண்டுபிடிச்சதுலேருந்து தொடங்கி அவங்களுடைய கேள்விகள் அதுக்கான பதில் இருக்கு இல்லையா?
நம்ம டிவியில் கீழே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கிற உங்களுடைய நம்பரை வந்து நேரில் அப்பாயின்மெண்ட் அப்படின்னா மட்டும்தான் அவங்க வந்து தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிகழ்ச்சியில் பதிவு செஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
இன்றைய நிகழ்ச்சியில் எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு உங்களுடைய ஜோதிடம் சார்ந்த ஆராய்ச்சி மூலியமாக, பிரசன்னம் மூலியமாக நேர்கள் கேட்ட கேள்விகளுக்கும் அதற்கான பதில்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றிம்மா.